வணக்கம். ஒளியின் வழியில் அழகான அமைதியான வாழ்வென்பது ஆரோக்கியத்தை உள்ளடக்கியதுதான். ஆரோக்கியம் இருந்தால் நிம்மதி இருக்கும். அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை முறைக்கு நாம் சில விஷயங்களை பின்பற்ற நம் முன்னோர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். அவை: அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை பிரம்ம முகூர்த்த நேரம். அமைதியும் ஆற்றலும் நிறைந்த இந்த நேரத்தில் நுரையீரல் வேலை செய்யும் நேரம் என்பதால் அந்நேரத்தில் தியானம், உடற்பயிற்சி, மூச்சு பயிற்சி போன்ற பயிற்சிகள் செய்ய வேண்டும். விடியற்காலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை சூரியன் உதயமாகும் நேரத்தில் பெருங்குடல் வேலை செய்யுமாம். அதனால் மலஜலம் கழிக்க வேண்டும். அந்த நேரம் உறங்கிக் கொண்டிருந்தால் மலச்சிக்கல் ஏற்படுமாம். காலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை இரைப்பை காலை உணவிற்காக காத்திருக்கும். ஒன்பது முதல் பதினோரு மணி வரை மண்ணீரல் வேலை செய்யும் நேரமாம். அந்த நேரத்தில் எதுவும் சாப்பிடக்கூடாது. நீர் அருந்தலாம். ஐஸ்கிரீம், கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிடவே கூடாது. பதினொன்று முதல் ஒரு மணி வரை இரைப்பைக்கு மதிய உணவு அளிக்க வேண்டுமாம். மதியம் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை குடல் சாப்பிட்ட உணவை செரிக்க வேண்டும். அந்த நேரத்தில் கடின வேலை ஏதும் செய்யாமல் சிறிது உறங்கி ஓய்வெடுக்கலாம். மூன்று முதல் ஐந்து மணி வரை மூத்திரப்பை வேலை செய்யுமாம். அதனால் அந்நேரம் நிறைய நீர் அருந்தலாம். திரவ உணவுகளை உட்கொள்ளலாம். மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை சிறுநீரகத்திற்காக நடைப்பயிற்சி மேற்கொள்ள வேண்டுமாம். ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை இதயத்தை சுற்றியுள்ள பெரிகார்டியம் வேலை செய்வதால் இரவு சிற்றுண்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். இரவு உணவு எப்பொழுதும் விரைவில் செரிமானம் ஆகக்கூடிய உணவுகளை உண்ண வேண்டும். இரவு ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை நாளமில்லா சுரப்பிகள் சீரமைக்கும் நேரம் என்பதால் நம் மனதை அமைதியாக வைத்துக்கொள்ள வேண்டும். கைபேசி, தொலைக்காட்சி எதுவும் வேண்டாம். இரவு பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை பித்தப்பைக்கான நேரமாம். அந்த நேரத்தில் எதுவும் சாப்பிடக்கூடாது. ஒரு மணி முதல் மூன்று மணி வரை கல்லீரலுக்கான நேரம். அந்த நேரத்தில் கண்டிப்பாக உறங்க வேண்டும். சில சூழ்நிலைகளால் விழித்திருந்தாலும் எதுவும் சாப்பிடக்கூடாது.
இம்முறைகளை கடைபிடித்தால் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழலாம். நன்றி.